Hi guys, welcome to channel. இன்றைக்கி நம்ம சாப்பிட்டு கீழே வேஸ்ட்டு நினச்சி போடுற தர்பூசணி தோல் வச்சு தர்பூசணி அல்வா எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு காய் சீவுறதுன நல்லா துருவி எடுத்துக்கோங்க. துருவி எடுத்தன அப்புறம் நல்லா அதில் இருக்கிற தண்ணியை வந்து நம்ம வடித்து எடுத்துக்கணும். நல்லா ட்ரையாக எடுத்துக்கணும். அப்புறம் ஒரு வானல் வச்சுருங்க. வானல் வச்சுட்டு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணிட்டு நம்ம துருவி வச்ச தர்பூசணி தோலை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கிளறி விட்டு ஒரு 15 மினிட்ஸ் மூடி வச்சுருங்க. தண்ணி எதுவும் நம்ம ஊற்ற தேவையில்ல, இதுலேயே தண்ணி இறங்கும். நல்லா மூடி வச்சோடனே வெந்த அப்புறம் சர்க்கரை போட்டுக்கோங்க. உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் 5 ஸ்பூன் போடுறேன். நான் இன்றைக்கி கலர் எதுவும் ஆட் பண்ணல. உங்களுக்கு கலர் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா சர்க்கரை போட்டு கிளறி விட்டிங்கன்னா நல்லா தர்பூசணி ரெடி ஆயிரும். முந்திரி திராட்சை கூட இன்றைக்கி நான் எதுவும் ஆட் பண்ணல. உங்களுக்கு தேவைன்னா முந்திரி திராட்சை ஆட் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ அருமைக்கு டேஸ்ட் அல்வா பதத்துக்கு வந்திருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி கமெண்ட் பண்ணுங்கள்.